வணக்கம் நண்பர்களே. நம்ம EBike saha channel வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் வந்து நெருங்கிட்டோம். இதுக்கு எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பெரிய நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். அந்த வகையில் பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நம்ம சேனலில் வந்து சோலார் பற்றி வந்து நம்ம இப்போ வந்து அறிமுகப்படுத்துகிறோம். சோலார் வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வந்து தேவை அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி வந்து ஒரு நாளைக்கு இபியில் வந்து குறைஞ்சபட்சம் அதிகப்படியான பணம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து மின்சாரத்துக்காக மட்டுமே செலவிடுறோம். அந்த மின்சாரத்துக்கு செலவிடுற பணத்தை நம்ம மிச்சப்படுத்தணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து சோலார் பேனலை வந்து அமைக்கிறது வந்து ஒரு நல்ல வழியாக வந்து இருக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த பிளான்ட்டை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இபி இல்லை அப்படின்னா நம்ம உற்பத்தி ஆகிற மொத்த பவரையும் பேட்டரி மூலமாக ஸ்டோர் பண்ணி பயன்படுத்துகிறோம். அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த டிவைஸ் வந்து தேவைப்படுது. அதில் வந்து நம்ம எந்த பிரச்சனை இருந்தாலும் ஒய்ஃபை மூலமாக வந்து நம்ம கனெக்ட் ஆகி நம்ம ஃபோனுக்கே வந்து மொத்த டேட்டாவும் எவ்வளோ பவர் இருக்குது, எவ்வளோ லோடு யூஸ் பண்ணுறோம் எல்லாமே வந்து இதில் காமிச்சிடும். அது போக வந்து இந்த டிஸ்பிளேலேயே வந்து நமக்கு எவ்வளோ லோடு வந்து யூஸ் பண்ணுறோம்னு காமிச்சிடும். இதை பற்றி மொத்த டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலில் வந்து ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கோம். நன்றி நண்பர்களே.